ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
இனிஷியலி நமக்கு ஒரு வட வடமேற்கு திசையில் நகர்ந்து அதுக்கப்புறம் வடகிழக்கு திசையில வந்து திரும்பி செல்வதனால நமக்கு வந்து தமிழகத்துக்கு நமக்கு இது இதனால ஒரு பெரிய பாதிப்பு இது ஏற்பட போறது இல்லை. Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu இந்த நாலு மாவட்டங்கள்ல நமக்கு இது இந்த சைக்ளோன்ல இருந்து நமக்கு மோந்தா சைக்ளோன்ல இருந்து நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நமக்கு பெருசா ஆக்டிவா இருக்க போறது இல்லை. நவம்பர் இரண்டாவது வாரத்துல இருந்து மீண்டும் வந்து வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் நமக்கு நார்மல் டு அபோவ் நார்மல், இயல்பை காட்டிலும் சற்று அதிகமாக மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு எல்லாமே. மே மாசம், ஏப்ரல் மே அந்த ஒரு சீசன் வரும். அந்த சீசன்ல நமக்கு வங்கக்கடல்ல எந்த ஒரு புயலுமே எதுவுமே உருவாகல. இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துக்கு பிறகு இப்பதான் வங்கக்கடல்ல ஒரு புயல் உருவாயிருக்கு. இது வந்து நெக்ஸ்ட் இந்த புயல் மூவ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு நவம்பர் அண்ட் டிசம்பர்ல நமக்கு மேலும் வந்து நமக்கு புயல்களுக்கான இரண்டு மூன்று புயல்களுக்கான சான்சஸ் கூட இருக்கு. ஸோ ஒரு புயலோ ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையில நம்ம கிட்ட வந்து ஒரு இரண்டு நாட்களோ ஒரு ஒரு நாள்ல வந்து நமக்கு ஒரு பத்து டு இருபது சென்டிமீட்டர் ஒரேடியா நமக்கு பெய்யுது. ஸோ அப்படின்ற போது நமக்கு இந்த வெள்ள அபாயம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ சேம் லைக் இந்த இயர் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வாட்டர் லாகிங் ஆர் ஃபிளட்டுக்கான சான்ஸ் இருக்கு. நம்ம வெள்ள அபாயத்துக்கு அதிகமா தயார்படுத்திக்கலாம். போட்டு அந்த மாதிரியான ஒரு இதை வந்து தயார்படுத்திக்கலாம். அது மாதிரி பொதுமக்கள் வந்து எல்லா வருஷமும் இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸா வந்து ஒரு புயலோ ஏதோ வரும்போது சடனா போய் எல்லாத்தையும் வந்து ஸ்டாக் பண்றாங்க. பட் அந்த மாதிரி இல்லாம நமக்கு அந்த என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களோ அது ஒரு நாளைக்கா, ரெண்டு நாளைக்கா, மூணு நாளைக்கா, ஸோ அதை பொறுத்து வந்து மக்கள் வந்து தயாரான போதும். மின்வெட்டு கண்டிப்பா வந்து இருக்காங்க சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் சென்னை வெதர்மேன்ங்கிறதுனால நம்ம சென்னையிலேருந்தே ஆரம்பிக்கலாம் வந்து. ஓகே சார், அடுத்த சில நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா சார் வானிலை?
ஸோ சென்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் டூ டேஸா நமக்கு மேற்கு திசையிலிருந்து காற்று வீசி நமக்கு late night or early morning நமக்கு ரெயின்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த புயலுடைய நகர்வை பொறுத்து நமக்கு மழை இருக்குமா, எவ்வளோ அதோடைய இது இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். அதி கனமழையா இல்லை நார்மல் ரெயின்ஸ் தானே அப்படின்றத நம்ம இன்னும் ரெண்டு நாள் நம்மளால சொல்ல முடியும்.
பொதுவாக தமிழகம் முழுக்க எப்படி இருக்கும்னு கணிக்கிறீங்க?
பொதுவா தமிழகம் முழுக்க பாத்தீங்கன்னா நம்ம அக்டோபர் ஸ்டார்ட்ல நமக்கு இது வரைக்கும் நல்ல மழை தான் பெஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் நமக்கு உள் மாவட்டங்களா இருக்கட்டும், கடலோர மாவட்டங்களா இருக்கட்டும், தென் கடலோர மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு இது வரைக்கும் நல்ல மழை தான் பெஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு ஒன் வீக் வந்து நமக்கு மழை குறைவாக தான் இருக்கும். மற்ற இடங்கள்ல கடலோர மாவட்டங்களை தவிர்த்து மற்ற இடங்கள்ல வந்து நமக்கு மழை குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த புயலுடைய நகர்வு அந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து கொண்டு தென் சென்ட்ரல் பே ஆஃப் பெங்கால் இருக்கு. இது வந்து நமக்கு மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு திசையில நகர்ந்து ஆந்திரா கடற்கரை விசாகப்பட்டினத்துக்கு வந்து அருகே வந்து இது கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு.
இந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் வந்து மழை எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இது நம்மளை விட்டு விலகி செல்லுது. முதல்ல வந்து நம்ம இது நம்ம கிட்ட வருமா அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வந்து இனிஷியலி நமக்கு ஒரு வட வடமேற்கு திசையில் நகர்ந்து அதுக்கப்புறம் வடகிழக்கு திசையில வந்து திரும்பி செல்வதனால நமக்கு வந்து தமிழகத்துக்கு நமக்கு இது இதனால ஒரு பெரிய பாதிப்பு இது ஏற்பட போறது இல்லை. Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu இந்த நாலு மாவட்டங்கள்ல நமக்கு இது இந்த சைக்ளோன்ல இருந்து நமக்கு மோந்தா சைக்ளோன்ல இருந்து நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவுமே வந்து நமக்கு இந்த நகர்வு இந்த இப்பதான் அது ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஃபார்ம் ஆனோடனே அந்த மேகக்கூட்டங்கள் இந்த புயலுடைய மேற்கு தெற்கு தென்மேற்கு பகுதியில எந்த மாதிரி அந்த மேகக்கூட்டங்கள் இருக்கு, அதை நம்ம மேல விழுமா அப்படின்றத நம்ம பொறுத்து நம்ம சொல்ல முடியும். பட் ஆனா மழை வாய்ப்பு இருக்கு. இந்த புயல்ல இருந்து நமக்கு Chennai, Tiruvallur, Kanchipuram இந்த நான்கு மாவட்டங்கள் நமக்கு இந்த புயல்ல இருந்து மழை வாய்ப்பு.
இது மாதிரி தென் தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா வந்து இப்போ மதுரை, அதுக்கு தெற்கே வந்து த தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இந்த மாவட்டங்கள்ல போன வாரத்துல நமக்கு நல்ல மழை பெஞ்சிருந்தது. ஏன்னா நமக்கு முதல்ல இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுல நமக்கு அரபிக்கடல்ல நமக்கு ஒரு சலனம் ஏற்பட்டது. அந்த சலனம் வந்து அரபிக்கடல் போனதுனால நமக்கு உள் மாவட்டங்கள்ல அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எல்லா மதுரை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல நமக்கு நல்ல மழை பெஞ்சது. ஸோ அடுத்த ஒரு வாரத்துக்கு இவங்களுக்கு எதுவும் பெரிய மழை இருக்காது. ஆங்காங்கே ஐசோலேட்டட் ஸ்பெல்ஸ் வந்து இருக்கும். இந்த புயல் நகர்ந்து நம்மளை விட்டு விலகி செல்வதனால மேற்கு திசை காற்று நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மேற்கு திசை காற்று வரும்போது ஆங்காங்கே அங்கங்க கொஞ்சம் ஐசோலேட்டட் தண்டர்ஸ்டார்ம்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு பெரிய பெருமழை வந்து அடுத்த சில நாட்களுக்கு இந்த மாவட்டங்களுக்கு கிடையாது.
அது மாதிரி வட தமிழகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த நாலு மாவட்டங்களை தவிர்த்துட்டு உள் மாவட்டங்களில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உள் மாவட்டங்களே நமக்கு வந்து வறண்ட வானிலை தான் நிலவும். இப்போ லாஸ்ட் டூ டேஸ் நமக்கு தண்டர்ஸ்டார்ம்ஸ் ரேஞ்ச் இருந்தது. அதுவுமே நமக்கு வந்து குறைந்து நமக்கு ஆங்காங்கே ஒரு ஒரு இரு இடங்கள்ல வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கு. பட் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இல்லை. இது நகர்ந்து செல்வதனால் நமக்கு பரவலான மழைக்கான வாய்ப்பு வந்து குறைந்து விடும்.
அதாவது இந்த வாரத்தில் சில நாட்கள் வந்து மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடப்பட்டு சில பள்ளி கல்லூரிகள்லாம் கூட விடுமுறை விடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த இடங்கள்லாம் மழை பெய்யலை வந்து எதிர்பார்த்த மாதிரி. ஆனால் அறிவிக்கப்படாத சில இடங்கள்ல மழை நல்லா பெஞ்சிருந்தது. அது என்ன காரணம்?
ஸோ அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது இவ்வளோ கிட்ட வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. அது கடல்ல இருந்து நமக்கு வந்து இவ்வளோ கிட்ட வந்து அது உள்ள கரையை கடக்கும் அப்படின்றது நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம நினைச்சு பார்க்கல. அந்த சர்க்குலேஷனுடைய அந்த சென்டர் பாயிண்ட் வந்து உடனடியாக தரை பகுதியில வந்து அது உள்ள போயிடுச்சு. வானிலை மையம் வந்து அதை வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ அது வந்து நடக்காம போயிடுச்சு. ஏன்னா வந்து அது வேகமா உள்ள நகர்ந்ததுனால நமக்கு வந்து இந்த மழையான பாதிப்பு வந்து கம்மியாயிடுச்சு. பட் அந்த இருபத்தி மூணாம் தேதி நமக்கு வந்து ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் ரெயின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். உள் மாவட்டங்களா இருக்கட்டும், தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எல்லா இடத்துலயுமே நமக்கு ஒரு நல்ல மழை பெஞ்சிருக்கு. சில இடத்துல எல்லாம் பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு நல்ல மழை பெஞ்சிருக்கு. அது ரெண்டு மூணு நாள் இருக்கும்னு நினைச்சது வந்து ஒரு நாள்ல முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் அதோடைய ரீசன். அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வங்கக்கடல்ல வந்து ரெண்டு மூணு சர்க்குலேஷன் இருக்கு. ஸோ சுழற்சிகள் வந்து ரெண்டு மூணு சுழற்சிகள் வந்து பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால எது எப்படி டெவலப் ஆகி மூவ் ஆகுன்றதுல ஒரு குழப்பம் இருந்தது. முதல்ல இருந்தே வானிலை மாதிரிகள்ல இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருந்தது. எது முதல்ல நகரும் எது வரும்ன்றது நமக்கு ஒரு கிளியரான பாசிபிலிட்டி தெரியாம இருந்தது. இது வந்து நம்ம காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். முடிஞ்சு போன இந்த சிஸ்டம் பட் அது வந்து வேகமாக தரைப்பகுதி வந்து நகர்ந்து விட்டதுனால நமக்கு வந்து மழை இல்லாம போயிடுச்சு. பட் அது உள்ள நகர்ந்த பிறகு உள் மாவட்டங்கள்ல நமக்கு நல்ல மழை பெஞ்சிருக்கு.
பொதுவாக இந்த வடகிழக்கு பருவமழை இந்த இந்த வருஷம் முழுக்க எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டார்ட். நமக்கு அரபிக்கடல்ல ஒரு சலனம் ஏற்பட்டு நமக்கு எப்பயுமே வட வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும் போது கடலோர மாவட்டங்கள்ல தான் நமக்கு எப்பயுமே அதிக மழை வந்து ஸ்டா அந்த டைம்ல தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த தடவை ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டார்டிங், உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்டார்ட். ஸோ இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு சலனம் வந்து ஆந்திராவை நோக்கி போகிறது. இப்போ நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நமக்கு பெருசா ஆக்டிவா இருக்க போறதில்ல. நவம்பர் இரண்டாவது வாரத்துல இருந்து மீண்டும் வந்து வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் நமக்கு நார்மல் டு அபோவ் நார்மல், இயல்பை காட்டிலும் சற்று அதிகமாக மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்கு சார்.
இந்த காலகட்டத்தில் தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த பகுதிகளில் அதிக மழை இருக்கும், எந்தெந்த பகுதிகளுக்கு மழை குறைவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக மழை பெறக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள் தான். சென்னையில இருந்து எடுத்து நாகப்பட்டினம் வரைக்கும் இந்த கடலோர மாவட்டங்கள் தான் நமக்கு எப்பயுமே வடகிழக்கு பருவமழையில அதிகமான மழை இருக்கும். ஸோ அதிகமான நமக்கு சலனங்களும் வந்து வர்றது வந்து இந்த இடத்துல தான். காற்று தாழ்வு நிலையா இருக்கட்டும், மண்டலமா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், இதோட எந்த ஒரு தாக்கம் வந்தாலும் நமக்கு முதல் வந்து நம்ம நம்ம அஃபெக்ட் பண்றது வந்து கடலோர மாவட்டங்களை தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அதே மாதிரிதான் சேம் இந்த இயரும் வந்து நமக்கு சென்னையில இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் இந்த வருஷம் நம்ம அடுத்த வர சலனங்கள் எல்லாம் பத்தி நம்ம கேர்ஃபுல்லா இருக்கும்.
வேற எதுவும் புயல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, தெரியுதா அந்த மாதிரி?
இதற்கு பிறகு ஒரு வாரம் நமக்கு பெருசா எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் மீண்டும் நவம்பர் மாசம் தான் நமக்கு கிளைமேட்டாலஜி படி பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு தடவை வங்கக்கடல்ல வந்து இரண்டு சீசன் வந்து நமக்கு வரும். மே மாசம், ஏப்ரல் மே அந்த ஒரு சீசன் வரும். அந்த சீசன்ல நமக்கு வங்கக்கடல்ல எந்த ஒரு புயலுமே எதுவுமே உருவாகல. இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துக்கு பிறகு இப்பதான் வங்கக்கடல்ல ஒரு புயல் உருவாயிருக்கு. இது வந்து நெக்ஸ்ட் இந்த புயல் மூவ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு நவம்பர் அண்ட் டிசம்பர்ல நமக்கு மேலும் வந்து நமக்கு புயல்களுக்கான இரண்டு மூன்று புயல்களுக்கான சான்சஸ் கூட இருக்கு.
அது மாதிரி ஏதாவது பிரேக் இருக்குமா சார் இந்த காலகட்டங்களில், ஒரு நீண்ட இடைவெளி மழை இல்லாத காலகட்டம் அப்படின்னு சொல்லி?
அதாவது இந்த ஒரு காலகட்டம் தான், இந்த அக்டோபர் இந்த கடைசி வாரத்துல இருந்து நவம்பர் இந்த முதல் வாரம் வரைக்கும் நமக்கு இந்த ஒரு பிரேக் வந்து இருக்கும். அது கம்ப்ளீட்லி நம்ம ட்ரையா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆங்காங்கே நமக்கு வடகிழக்கு பருவமழைன்றதுனால ஆங்காங்கே நமக்கு இந்த புயல் வந்து போன உடனே அந்த கிழக்கு திசை காற்று நமக்கு திரும்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும். அந்த கிழக்கு திசை காற்று வந்து அந்த புயலோட அது இருந்து செல்றதுனால வந்து நமக்கு அந்த ஒரு டைம்ல ஒரு பெரிய பிரேக் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மீண்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு ஆங்காங்கே மழை தொடங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு நமக்கு அடுத்த சலனங்கள் வங்கக்கடல்ல வந்து மீண்டும் சலனங்கள் வரும். நவம்பர் இரண்டாவது வாரத்தில் மீண்டும் நமக்கு சலனங்கள் வரும். ஸோ அப்படி வரும்போது நமக்கு மீண்டும் வடகிழக்கு பருவமழை நமக்கு திரும்பி ஸ்டார்ட் ஆகும் சார்.
கடந்த சில வருடங்களாகவே வந்து அந்த மழையை பொறுத்த வரைக்கும் அந்த எல்னினோ லானினோ தாக்கம் பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம் வந்து. ஸோ இந்த முறை மழைக்கு அந்த எல்னினோ லானினோ தாக்கத்தோட பாதிப்பு இருக்கா?
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நமக்கு வீக் லானினா தான் இருக்கு. வீக் லானினா இருக்கு பசிபிக் கடல்ல. அதே மாதிரி நமக்கு நம்ம இந்தியன் ஓஷன்ல, ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷன்ல நமக்கு பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஐஓடி ஐஓடி கண்டிஷன்ஸ் இருக்கு. நெகட்டிவ் ஐஓடி கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வங்கக்கடல், அதை ஒட்டிய வங்கக்கடல், தென் வங்கக்கடல் அதை ஒட்டிய பகுதிகள் வந்து நமக்கு வாமா இருக்கு. அப்நார்மலி கொஞ்சம் நார்மலோட வாமா இருக்கு. ஸோ இதனால நமக்கு வந்து மேலும் வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை போன்ற சலனங்கள் வந்து நமக்கு மறுபடியும் வந்து வருவதற்கான வாய்ப்பு. ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப்ல நம்ம இருக்கும். பேக் டு பேக் நமக்கு வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரிக் செட்டப்ல தான் இந்த வருஷம் நம்ம இருக்கும் சார்.
இப்போ வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்னாலே நம்மளுக்கு மழை அப்படிங்கிறத விட இன்னொரு அபாயம் எப்பவுமே வந்து வந்து என்ன, இந்த வெள்ள அபாயம் அப்படிங்கிறது ஒரு நம்ம எதிர்பா எதிர்கொண்டுகிட்டே இருக்கோம் வந்து. ஸோ இப்போ நம்ம Chennai, அப்புறம் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி முக்கிய நகரங்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வருஷம் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Chennai க்கு வந்து நமக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு சலனங்கள் வந்து பேக் டு பேக் நமக்கு வரும்போது இதுக்கான பேக் டு பேக் வரும்போது நமக்கு வாட்டர் லாகிங் ஆர் ஃப்ளட்டிங்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு இடைவிடாத மழை நமக்கு எப்போ வருதோ ஸோ அந்த மாதிரியான டைம்ல தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒரு புயலோ ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையில நம்ம கிட்ட வந்து ஒரு இரண்டு நாட்களோ ஒரு ஒரு நாள்ல வந்து நமக்கு ஒரு பத்து டு இருபது சென்டிமீட்டர் ஒரேடியா நமக்கு பெய்யுது. ஸோ அப்படின்ற போது நமக்கு இந்த வெள்ள அபாயம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ சேம் லைக் இந்த இயர் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வாட்டர் லாகிங் ஆர் ஃப்ளட்டுக்கான சான்ஸ் இருக்கு. நமக்கு வந்து ப்ரொலாங்டா ஒரு பிரேக் இல்லாம ஒரு ஸ்பெல் மாதிரி வந்தது அப்படின்ற பட்சத்துல நமக்கு அதுக்கான சான்ஸ் இருக்கு சார்.
இப்போ ஒரு கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெருசாக இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி மூணுலாம் கூட இருந்தது வந்து. பழைய அனுபவங்களை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா எந்த வருஷத்து மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு மாதிரி இருக்கலாம். நமக்கு பேக் டு பேக் நமக்கு சலனங்கள் வந்து அருகே வரும். ஸோ நல்ல மழையை கொடுக்கும். அதுக்கப்புறம் அது போயிடும். ஒரு two to three days break இருக்கும். மறுபடியும் அடுத்த சலனம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரேக் இருக்கும். பட் ஆனால் அந்த பிரேக்லயும் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சலனங்கள் வரும் சலனங்கள் வந்து ஒரே ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல நமக்கு அதிகம் மழை கொடுக்கக்கூடிய சலனங்களா தான் இருக்கும். ஒரு இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நமக்கு ஒரு நல்ல ஒரு மழை, heavy to very heavy rains வந்து இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி தான் ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடைசியா ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து எடுத்தீங்கன்னா நமக்கு தென் மாவட்டங்கள்ல ஒரு இரு இடங்கள்ல பாத்தீங்கன்னா கனமழை, அதிக கனமழை வந்து ஈவெண்ட்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருந்தது. ஒண்ணு வந்து தூத்துக்குடியில இருந்தது, அதுக்கப்புறம் திருச்செந்தூர்ல ஒண்ணு பார்த்தோம். ஸோ ராமேஸ்வரத்துல போன வருஷம் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியான வடகிழக்கு பருவமழையில இந்த மாதிரி ஒரு கடைசி ஒரு நாலு வருஷம் நமக்கு தென் மாவட்டங்கள்ல, தென் கடலோர மாவட்டங்கள்ல ஒரு இரு இடங்கள்ல நம்ம அதிக கனமழை வந்து நம்ம பார்க்கிறோம். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம்ல வந்து நம்ம ஒரு அதிக மழை வந்து ஒரு பார்க்கிறோம். அது என்ன பேட்டர்னுன்றது நம்ம ஸ்டடி பண்ணோம்னா மேபி அதை பத்தி நமக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கலாம். என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மழையை எதிர்பார்த்து வந்து நம்மளோட மழை நீர் வடிகால் அமைப்புகள்லாம் ஓரளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு வந்து. ஸோ அது சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
கண்டிப்பா சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். பிரேக் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய ரிலீஃப். இப்போ ஒரு மழை வருதுன்னா அதுக்கு பிறகு ஒரு பிரேக் இருக்கு. ஸோ அது நம்ம தண்ணீர் வடியறதுக்கு மீண்டும் அடுத்த மழை ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரியான தண்ணி வடியறதுக்கான நமக்கு பிரேக் இருக்கும். என்ன இருந்தாலும் நமக்கு சாயில் சேச்சுரேஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அக்டோபர்ல நம்ம நல்ல மழையை பார்த்துருக்கோம். அக்டோபர்ல வர எப்பயுமே நமக்கு வந்து இவ்வளவு மழை மோஸ்ட்லி இருக்காது. அக்டோபர் இருபதுக்கு பிறகுதான் நமக்கு எப்பயுமே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும், யூஸ்வலி ஆரம்பிக்கும். இந்த தடவை ரொம்ப ஏர்லியாவே ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சதுலேருந்தே நமக்கு இரண்டு சலனங்கள் வந்து இரண்டு சலனங்களுமே நல்ல மழை கொடுத்துருக்கு. அது கடலோர மாவட்டம் மட்டும் இல்லாம உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி பகுதிகளெல்லாம் நமக்கு மழை வந்து இந்த வருஷம் அக்டோபர்ல வந்து வந்திருக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு இதுதான் இந்த வருஷம் பாக்குறது.
அது மாதிரி கடலோர மாவட்டங்களுக்கு புயல் அபாயம் இருக்கா?
கடலோர மாவட்டங்களும் கண்டிப்பா இருக்கு சார். முக்கியமா வந்து வட கடலோர மாவட்டங்கள், புதுவையிலிருந்து நமக்கு Chennai, நெல்லூர் இந்த ஸ்ட்ரெச்சில் பாத்தீங்கன்னா நமக்கு அதிகமான புயலோ ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையோ அந்த மாதிரியான சிஸ்டம்ஸ் வந்து வரத்துக்கு மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து நகர்ந்து இந்த லொகேஷனுக்கு அருகே வந்து வரக்கூடிய சலனங்கள் வந்து இந்த வருஷம் வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களை விட நமக்கு வட மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் புதுவையிலிருந்து நமக்கு விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரெச்சில் வந்து நமக்கு வந்து சலனங்கள் வந்து நமக்கு அருகே வந்து நகர்வதற்கான வாய்ப்பு.
விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரை என்ன சார்? இந்த வருஷம் எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி பயிர்களை சாகுபடியை திட்டமிட்டுக்கலாம் அப்படிங்கிறது?
விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவே அவங்களுக்கு டிசம்பர் அந்த எண்ட்ல தான் அந்த இதெல்லாம் நமக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நமக்கு டெல்டா போன்ற டெல்டா அப்புறம் தென் மாவட்டங்கள்ல நமக்கு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். போன வருஷம் ஜனவரியில நமக்கு மழை இருந்தது. ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஜனவரி அந்த மாதிரி டைம்ல நமக்கு மழை இருக்கும். டிசம்பர் எண்ட்ல வந்து நமக்கு டெல்டா அதுக்கு கீழே சவுத் தமிழ்நாட்டுல வந்து நமக்கு எப்பயுமே அந்த சைடு வந்து இந்த கடைசியில வடகிழக்கு பருவமழையோட இந்த முடிவு எட்டக்கூடிய அந்த பகுதியில நமக்கு மழை இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். வெள்ள அபாயத்துக்கு அதிகமா தயார்படுத்திக்கலாம். போட்டு அந்த மாதிரியான ஒரு இது வந்து தயார்படுத்திக்கலாம். அது மாதிரி பொதுமக்கள் வந்து எல்லா வருஷமும் இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸா வந்து ஒரு புயலோ ஏதோ வரும்போது சடனா போய் எல்லாத்தையும் வந்து ஸ்டாக் பண்றாங்க. பட் அந்த மாதிரி இல்லாம நமக்கு அந்த என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களோ அது ஒரு நாளைக்கா, ரெண்டு நாளைக்கா, மூணு நாளைக்கா, ஸோ அதை பொறுத்து வந்து மக்கள் வந்து தயாரான போதும். மின்வெட்டு கண்டிப்பா வந்து இருக்காங்க சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணா போதும். கவர்மெண்ட் வந்து நமக்கு வாட்டர் லாகிங், இந்த ரோட்ல தண்ணி தேங்குறது இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா அது சீக்கிரமா வந்து கிளியர் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கும். காற்று பாதிப்பு வந்து பெருசா வந்து இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. புயல்னால வந்து ஏற்படக்கூடிய அந்த காற்று பாதிப்பு வந்து இந்த வருஷம் ரொம்ப பெருசா இருக்காது. மழை பாதிப்பு, மழை பேஸ்டு பாதிப்புக்கு என்னென்ன மாதிரி தயாராகுமோ அந்த மாதிரியான தயார் முன்ன முன்னெச்சரிக்கை வந்து அவங்க எடுத்தா.
ஸோ அடுத்தது ஒரு சின்ன பிரேக்குக்கு பிறகு நவம்பரில் திரும்ப இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ நவம்பர் டிசம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும்?
So November December once again பார்த்தீங்கன்னா நமக்கு மறு மீண்டும் வடகிழக்கு பருவமழை ஆக்டிவ். நமக்கு வந்து இந்த மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் சொல்லுவாங்க, அந்த ஒரு அலை வந்து நமக்கு இப்போ வந்தது. ஸோ அந்த அலை அலை வந்ததுனால நமக்கு அந்த போன சிஸ்டம்ல நமக்கு வந்து மழை வந்தது. அடுத்த ஒரு புயல் வருது. ஸோ இந்த அலை வந்து நமக்கு தொலைவில் போகும். திரும்பி வந்து நமக்கு நவம்பர் இரண்டாவது வாரம் இந்த எம்ஜிஓ மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் நம்ம இந்திய பெருங்கடல்ல அது வரும். ஸோ இந்த அலை வரும்போது மீண்டும் நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து ஆக்டிவ் ஆகும். பேக் டு நமக்கு காற்றழுத்த தாழ்வு நிலை புயலோ அது போன்ற சலனங்கள் நமக்கு தமிழகத்தை நோக்கி வந்து நகரும். ஒண்ணு வந்து ஆந்திராக்கு நகர்ந்தது அப்படின்றது ஒன்றும் இது பண்ணிக்க தேவையில்லை. ஏன்னா கிளைமேட்டாலஜி படி நமக்கு அக்டோபர்ல ஆந்திராக்கு செல்லும் சலனங்கள் வந்து நார்மலாவே செல்லும். அது நவம்பர் அந்த மாதிரி பகுதியில நம்ம இந்த மாதிரி ஒரு சலனம் செல்லுது அப்படின்ற போது நம்மளுடைய வடகிழக்கு பருவமழையோட ஒரு பாதி டைம் வந்து இது எடுத்துக்கும். நம்ம இருக்கிற பருவமழை காலமே நமக்கு ரொம்ப கம்மி தான். அக்டோபர் எண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு டிசம்பர் மிட் வரைக்கும் நமக்கு ஒரு அந்த பீக் பீரியட் இருக்கும். ஸோ ஒரு பீக் பீரியட்ல போல, பட் ஆனால் அக்டோபர் எண்ட்ல போயிருக்கு. ஒரு சின்ன பிரேக்கு, மறுபடியும் நமக்கு மீண்டும் வந்து நமக்கு மழை வந்து ஸ்டார்ட் ஆகும். மொந்தா புயல்ல இருந்து நமக்கு பாத்தீங்கன்னா அது எவ்வளவு அருகே வரும், ஸோ அதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ அந்த புயல் வந்து எவ்வளவு அருகே வரும், நமக்கு எவ்வளவு அருகே வரும், அந்த மேற்கு திசையில இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் நம்ம சென்னை மீது விழுமா, இந்த வட தமிழகம் மீது விழுமா? ஸோ இது வந்தா நமக்கு மழை இருக்கும், இல்லைன்னா நமக்கு பெருசா மழை இல்லாம அது அந்த சலனமும் நீங்கும்.
சார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, வந்து பார்வையாளர்களுக்கு ரொம்ப அது உபயோகமாக இருக்கும்னு. ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you.